தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் O Panneerselvam அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
கொடுப்ப கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும், காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நல்லாட்சி நடத்திய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் IFTAR நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய உரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பானது ஒரு ஏற்பாட்டினை செய்து அனைத்து தரப்பட்ட மக்களையும் பாகுபாடின்றி அழைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எங்கள் நெஞ்சம் நிறைந்த அருமை அண்ணன் திரு TTVDhinakaran அவர்களை இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு கழக பொதுச் செயலாளர் அவர்தான் சிறப்புரையாக ஆற்ற வேண்டிய காலகட்டங்கள் இருந்தாலும் தானே முன்வந்து இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைவரையும் நன்றாக சிறப்பாக இதய சித்தியோடு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு TTVDhinakaran அவர்கள் அனைவருக்கும் வரவேற்புரை ஆற்றியதில் மிகுந்த மகிழ்ச்சியை இன்றைக்கு அளித்திருக்கிறார்கள். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தொகுப்புரை வழங்கியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பேரவை செயலாளர், அம்மா பேரவை செயலாளர், கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் எங்களுக்கெல்லாம் கழகத்தினுடைய பணிகளை கடமைகளை ஆற்றலோடு உள்ளார்ந்த அன்போடு எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று பாடம் நடத்திய அருமை அண்ணன் காளிமுத்தனனுடைய தோப்புதல்வர் அருமை சகோதரர் திரு க டேவிட் அண்ணாதுரை அவர்களை, முன்னதாக கிராத் ஓதி துவக்கி வைத்திருக்கின்ற மௌலானா மௌலவி ஹல்காவில் காரி எம் ஆசிக் ரஷூல் பிலாலி அவர்களை, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற நிறுவன தலைவர், புதிய நீதி கட்சியினுடைய நிறுவனத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஏ சி சண்முகம் அவர்களை, நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்திய ஜனநாயக கட்சியுடைய தலைவர் டாக்டர் டி ஆர் அன்பு சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அருமை அண்ணன் திரு பி ஜான் பாண்டியன் அவர்களை, தமிழ்நாடு மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர் அண்ணன் திரு கரு நாகராஜன் அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியுடைய சிறுபான்மையினர் அணியினுடைய தேசிய செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்களை, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு ஆர் வைத்திலிங்கம் அவர்களை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் திரு கே பாலு அவர்களை, தமிழ் மாநில காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் திரு ஏ எஸ் முனைவர் பாசா அவர்களை, சிறுபான்மையினர் நலப்பிரிவுடைய தமிழ் மாநில காங்கிரசுடைய மண்டல தலைவர் திரு நயினார் ராவுத்தர் அவர்களை, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் திரு கே சி திருமாறன் ஜி அவர்களை, தமிழர் தேசியம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அருமை அண்ணன் திரு கே கே செல்வகுமார் அவர்களை, நிறைவுரையாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் தென் சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு ஜெந்தம் திரு ஜி செந்தமிழன் அவர்களை, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளை, மாவட்ட பொறுப்பாளர்களை, செயலாளர்களை, பல்வேறு பிரிவுகளில் பல்வேறு பிரிவுகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பணி ஆற்றி வருகின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, கழக தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவால் மாவட்ட செயலாளராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற திரு எம் எம் பாபு அவர்களே, அம்மன் வைரமுத்து அவர்களே, ரெட்சன் அம்பிகாபதி அவர்களே, அச்சுதானந்தன் அவர்களை மற்றும் கழகத்திலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட, மாநில மற்றும் பல பிரிவுகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களை, திரளாக வருகை புரிந்திருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்களை, வருகை புரிந்திருக்கின்ற நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற தேனி மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் எஸ் பி எம் சையதுகான் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு நல்லதொரு நல்வாய்ப்பினை வழங்கிய எங்களின் அன்பு சகோதரர் திரு TTVDhinakaran அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களுக்கும் எங்களுடைய அன்பு கலந்த வணக்கத்தினையும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனிதனுக்கு என்னென்ன ஐயப்பாடுகள் தோன்றுகின்றனவோ அவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய நல்ல கொள்கைகளை கொண்ட மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது ஆண்டவனுக்கு இணை யாருமில்லை என்பதுதான். மனிதனை முழு மனிதனாக ஆக்குகின்ற மார்க்கம்தான் நம்முடைய இஸ்லாம் மார்க்கம். மனித நேயத்தை போதிக்கின்ற மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். மனித நேயம் என்றால் மனிதர் அனைவரும் ஒரே இனம் என்பதுதான். மனித நேயத்தை பற்றி எல்லோரும் பேசினாலும் அதை கடைபிடிக்கின்றார்களா என்றால் சில பேர் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வாயில்லா ஜீவன்களும் கூட நல்ல பண்புகள் காணப்படுகின்றன. ஒரு பறவைக்கு கூட இன்னொரு பறவைக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. தனக்கு உதவி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் விலங்கு கூட விசுவாசத்தோடு நன்றியோடு இருக்கின்ற நிலையை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் இன்மை, செய்நன்றி மறத்தல், சினம் கொள்ளுதல், பிறர் மனம் புண்படும்படி பேசுதல் போன்ற குணங்களை உடையவர்கள் மனித நேயமற்றவர்கள் என்றுதான் அனைத்து நல்ல மனிதர்களும் சொல்லுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. யாருடைய மனதும் நோகக்கூடாது, யாரையும் குறைத்து பேசக்கூடாது என்கிற பண்பாட்டினைத்தான் நமக்கு இஸ்லாம் மார்க்கம் போதிக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, தன்னுடைய தாயை யார் பழிப்பானோ அவன் நரகத்திற்கு போய் சேருவான் என்கிறார் நபிகள் நாயகன் பெருமானவர்கள். உடனே ஒருவர் கேட்டார், நீங்கள் சொல்லுவது விளங்கவில்லை, யாராவது தன்னுடைய தாயை பழிப்பார்களா என்று கேட்டார். நீ இன்னொருவருடைய தாயை பழித்தால், இன்னொருவன் தாயை குறை சொன்னால் அவன் உன்னுடைய தாயை பற்றி மோசமான தகாத வார்த்தையை சொல்வான். அதன் மூலம் இங்கு யார் பழிக்கப்பட்டார்கள்? உன்னுடைய தாய் பழிக்கப்பட்டால் அதற்கு யார் பொறுப்பு? மூல காரணம் நீதானே என்று நபிகள் நாயகம் அறிவுரை வழங்குகிறார்கள். நீ இன்னொருவன் தாயை குறை சொன்னாலும் உன்னுடைய தாய் பழிக்கப்பட்டதற்கு நீ காரணமாவதால் நரகத்திற்கு நீ புகுகிறாய் என்கிறார் பெருமகனார் அவர்கள். இதே போலத்தான் பிறர் மதத்தை, பிறர் கடவுளை நாம் பழித்தால் நமது கடவுளை, நமது மதத்தை அவர் பழிப்பார்கள். இது தேவையா? பிற மதங்களை, பிற வழிபாட்டு முறைகளை பழித்து பிறரை காயப்படுத்த ஒருபோதும் யாருக்கும் உரிமை இல்லை என்பதைத்தான் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு உணர்த்துகிறது. மத நல்லிணக்கத்தை இஸ்லாம் வளர்க்கிறது என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்த எடுத்துக்காட்டு தேவையில்லை என்றே நான் கருதுகிறேன். இன்னொருவனை நாம் பழிக்கக்கூடாது. அப்படி செய்தால் அவர் நம்மை பழிப்பார். இப்படியே இந்த சங்கிலி நீண்டு கொண்டே போகும். எனவே மனிதர்கள் ஒருவரை ஒருவரை நேசிக்க, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க, ஒருவர் பெருமையை ஒருவர் உணர, மனித இனத்தின் மீது ஒரு மரியாதை கலந்த அன்போடு இருக்க வேண்டும். இது இஸ்லாத்தின் இணையில்லாத தத்துவமாக இன்றைக்கு இருக்கிறது என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நபிகள் நாயகம் போதித்த பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், இஸ்லாம் ஒரு வைரம் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் போதித்த வைரம் போன்ற பொன்மணிகளை நாம் மனதிலே நிறுத்தி தீய குணங்களான அகங்காரம், ஆணவம், நன்றி மறப்பது, சினம் கொள்வது ஆகியவற்றை அகற்றி மனித நேயத்துடன் நாம் அனைவரும் வாழ வேண்டும். அன்பு என்கிற சங்கிலி மனித உலகத்தை கட்டுப்படுத்த கடமையுடையது. மனித நேயத்தை புரிந்து கொண்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளான அன்பு, ஈகை, கோபம் கொள்ளாமை, மனித நேயம் போன்ற பண்புகள் வளருமானால் நாடு அமைதியாக இருக்கும், நாட்டு மக்களும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நல்லதொரு நிகழ்ச்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் என்னுடைய அவாவையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும் சிறுபான்மை மக்களிடத்தில் எந்த அளவுக்கு பாசமும் நேசமும் அன்பும் கொண்டு அவர்கள் தங்களுடைய பொற்கால ஆட்சியின் நல்ல பல திட்டங்களை இஸ்லாமிய பெருமக்களுக்கும் சிறுபான்மை இன பெருமக்களுக்கும் அவர்கள் தந்தார்கள் என்பதுதான் வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதற்கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் முதற்கொண்டு இந்த இருவரும் தலைவர்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து நல்ல பல ஆட்சிகள் அனைத்து மக்களும் ஒரு தாய் மக்கள் என்ற நிலைப்பாடோடு அவர்கள் ஆட்சி நடத்தினார்கள் என்பதை நான் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறேன். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் புனித ரமலான் மாதத்தில் இன்றைக்கு நோன்பு திறக்கின்ற இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை எங்களுடைய இதயங்களை ஏந்தி இஸ்லாமிய பெருமக்கள் புனித ரமலான் மாதத்தில் நாம் ஆண்டவனுடன் எதை வேண்டுகிறோமோ அது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்ல நாங்கள் கேட்டிருக்கிறோம். என்னுடைய வேண்டுதல் இந்த ரமலான் மாதத்தில் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்தியில் அனைவரும் ஒருங்கிணைந்தால்தான் நாட்டை, தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடியும் என்ற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலை மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிறுவிட வேண்டும் என்ற வேண்டுதலை நான் இந்த ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் அவர்களிடம் வேண்டுதலாக வைக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய பொற்கால ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய பெருமக்களுக்கு தந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஐந்து கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கின்ற ஹஜ் பயணத்தை இஸ்லாமிய நண்பர்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் அரசாங்க செலவிலே ஐப்பி வைத்தார்கள் என்பதை நாடு நன்றாக தெரியும். உலமாக்களின் பென்ஷனை அவர்கள் வயதான நேரத்தில் கஷ்டமில்லாத வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த விட வேண்டும் என்று அவர்களுக்கு ஓய்வூதியத்தினை உயர்த்தி தந்திருக்கிறார்கள்.
பள்ளிவாசலுடைய பராமரிப்பு செலவுக்கு மூன்று கோடி ரூபாய் தந்து அந்த பள்ளிவாசலுடைய சீரமைப்பதற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயில்லத்தோடு தந்திருக்கிறார்கள். நம்முடைய நாகூர் தர்காவுக்கு சந்தனம் வேண்டும் என்று சொல்ல பொழுது எவ்வளவு சந்தனம் வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு அதை வழங்குவதற்கு உத்தரவிட்டு இன்றளவும் மாண்புமிகு அம்மாவுடைய திட்டம் தான் நடைமுறையில் இருக்கிறது என்பதையும், ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி செய்வதற்கு தேவைப்படுகின்ற அரிசி முழுமையும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பள்ளிவாசல்களுக்கு அரிசியை மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயில்லத்தோடு தந்தார்கள் என்பதெல்லாம் நான் இந்த நேரத்திலே எண்ணி பார்க்கிறேன். ஆக அனைத்து மதங்களையும் நேசிக்கின்ற பண்பு புரட்சித் தலைவர் அவரிடத்திலும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களிடத்திலும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் மத்தியிலும் இதயங்களும் இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் நாங்கள் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவியில் வந்த நாங்கள் சிறுபான்மை இருமை சிறுபான்மை இனம் பெருமக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துவிட்டு, உங்களில் ஒருவனாக நாங்கள் இன்றல்ல நேற்றல்ல இன்றல்ல எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் உங்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றுவோம் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்லதொரு வாய்ப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் திரு TTVDhinakaran அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அண்ணா நாம வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாம வாழ்க புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் என்றென்றும் ஓங்கு என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.